ஸோ மூளையை தின்னும் அமீபா அப்படின்னா நம்ம மூளையவே அது தின்றுமா? வாங்க பார்த்துடலாம். மெயினாக தேங்கி நிற்கிற நீர்நிலைகள், குளம், ஊரணி, கிணறு, அப்புறம் சரியாக குளோரினேட் பண்ணாத ஸ்விம்மிங் பூல், ஈவன் ஆறு ஆறு வந்து ஃப்ளோவில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வைகை ஆறு மாதிரி கொஞ்சமாக ஃப்ளோ ஆகிட்டு அங்கங்கே தேங்கி நிற்கிறனா அந்த தேங்கி நிற்கிற தண்ணியில கூட இது வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து நெக்லேரியா ஃபவுலேரி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அமீபாவோட பேரு. ஸோ இந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. அது நம்ம மூக்கு வழியா போச்சுன்னா தான் பிரச்சனை. அது மூக்கு வழியா போய் ஆல்ஃபேக்டரி நரம்புன்னு சொல்லி மூக்குல இருக்கும், அது வழியா நரம்பு வழியாவே மூளைக்கு ஏறிடும். ஏறி நம்ம மூளைக்காய்ச்சல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி காய்ச்சல், தலைவலி, வாந்தி, ஒரு வலிப்பு, இந்த மாதிரி சேஞ்சஸ் தான் இருக்கும். ஸோ இதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா ட்ரீட்மெண்ட்ன்றது பெருசாக கிடையாது. ப்ரிவென்ஷன் எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி தேங்கி நிற்கிற தண்ணியில குளிக்காம இருக்கணும். அண்ட் மூக்கு சில பேர்லாம் வாஷ் பண்ணுவாங்க தண்ணி வச்சு, அந்த மாதிரி கழுவுறீங்கன்னா பாயில் பண்ணி இல்லைன்னா குளோரினேட்டட் வாட்டர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி சிம்டம்ஸ், ஃபீவர், இந்த மாதிரி வலிப்பு தொந்தரவு இருந்ததுன்னா உடனே டாக்டர் போய் பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்க ஃப்ரெண்ட்ஸ்.